இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, எல்லாரும் Kantara படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்துல வர அந்த தெய்வம் PanjurliDeivam, Guliga தெய்வம் நம்மள சிலிர்க்க வச்சிருப்பாங்க. அவங்களோட கதை என்னன்னு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம PanjurliDeivam பத்தி பார்க்கலாம். இவரை பார்த்தா பன்றி முகம் இருக்கிற ஒரு சாமியா நமக்கு தெரியும். கன்னடால துளு நாட்டுல இவரை காடு, விவசாயம், மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற தெய்வமா வழிபடுறாங்க. பஞ்சுர்லிங்கிற பேரே காட்டுப்பன்றி குட்டியை குறிக்குதுன்னு தான் சொல்றாங்க. பஞ்சுர்லியோட கதையே கைலாசத்துல தான் ஆரம்பிக்குது. இவரோட பிறப்பு நம்ம சிவன் பார்வதி கூடயே சம்மந்தப்பட்டிருக்கு. கைலாசத்துல சிவன் தோட்டத்துல ஒரு தாய் பன்றி செத்து போயிருந்துச்சு. அதோட குட்டி அனாதையா இருந்துச்சு. அந்த குட்டியை பார்த்த பார்வதி தேவிக்கு மனசு தாங்கல. பாசத்துல அந்த குட்டியை எடுத்து அவங்களோட குழந்தையாவே வளர்த்தாங்க. ஆனா அந்த காட்டுப்பன்றி வளர வளர ரொம்ப முரட்டுத்தனம் அதிகமாகி சிவன் வச்சிருந்த வாழைத்தோட்டம் எல்லாத்தையும் நாசம் பண்ணிடுச்சு. இதை பார்த்து சிவனுக்கு ரொம்பவே கோவம் வந்து அந்த பன்னிக்குட்டியை கொல்லணும்னு முடிவு பண்ணாரு. ஆனா பார்வதி தேவி அதை கெஞ்சி கேட்டதால சிவன் அதை கொல்லாம, நீ இங்க இருக்கக்கூடாது, பூமிக்கு போ, உன்னை வழிபடுற விவசாயிகளுக்கு நீயே பயிர் காக்கிற தெய்வமா இருன்னு சொல்லி சாபத்தோட ஒரு ஆசையையும் கொடுத்து பூமிக்கு அனுப்பி வச்சாரு. அப்படி வந்தவர் தான் PanjurliDeivam. அந்த பன்னிக்குட்டி தான் பூமிக்கு வந்து துளுவ நாட்டு மக்களால பஞ்சுர்லி சாமியா கும்பிடப்படுது. இவரை தான் நிலத்தோட சத்தியத்தை காப்பாத்துற முக்கியமான தெய்வமா அவங்க வழிபடுறாங்க. அடுத்து Guliga தெய்வமோட கதையை பார்க்கலாம். Guliga ரொம்பவே உக்கிரமானவர். இவரோட பிறப்பு கதை கொஞ்சம் வித்தியாசமானதுதான். ஒரு நாள் பார்வதி தேவி சிவனுக்காக சாம்பல் தட்டு கொண்டு வந்தாங்க. அதுல ஒரு சின்ன கருங்கல் இருந்துச்சாம். அந்த கல்லை சிவன் கோவமா தூக்கி கீழே எறிஞ்சதும் அதுல இருந்து ஒரு பயங்கரமான உருவம் வந்துச்சு. அவர் தான் GuligaDeivam. அவரை சிவனோட ரொம்ப உக்கிரமான ஒரு அம்சமா பார்க்கப்படுறாங்க. பிறந்த உடனே குலிகாக்கு தாங்க முடியாத பசி ஏற்படுது. அதனால அவரு சூரியனையே விழுங்க பார்த்தாரு. அது மட்டும் இல்ல, அவரு ரொம்பவும் கட்டுப்பாடே இல்லாம அழிவுத்தன்மையோட சுத்தி திரிஞ்சாரு. அதனால இவனை யாரு கட்டுப்படுத்துறதுன்னு யோசிச்ச சிவன் நேரா விஷ்ணு பகவான் கிட்ட போய் இவன் நமக்கு சேவகம் செய்யட்டும்னு சொல்லி குலிகாவை விஷ்ணு லோகத்துக்கு அனுப்பிட்டாரு. விஷ்ணுவோட உலகத்துக்கு போன Guliga அங்கேயும் அவருக்கு பசி தாங்க முடியல. அவரோட பசியால அங்க இருந்த குளங்கள், மீன்கள்னு எல்லாத்தையும் குடிச்சு காலி பண்ணிட்டாரு. குலிகாவுடைய கோபத்தையும் அழிவுத்தன்மையும் விஷ்ணு பகவானால கூட தாங்க முடியல. விஷ்ணு பகவான் கடைசியா சலிச்சு போய் குலிகாவோட அழிக்கும் குணத்தை கட்டுப்படுத்த குலிகனுக்கு ஒரு சாபம் கொடுத்தாரு. கோபமால எல்லாமே நாசமா போகுது, நீ பூமிக்கு தான் போகணும், நீ பூமிக்கு போ, அங்க அநியாயம் நடக்கும்போது மட்டும் தோன்றி யாரு தப்பு பண்ணாலும் கடுமையா தண்டிச்சு நீதியை நிலைநாட்டு.
அங்க அசுத்தமான பாவம் நிறைஞ்ச இடங்கள்ல நீ நீதியை வழங்கு, நீ அழிச்சு தண்டனை கொடுத்தாதான் அங்க சமநிலை உருவாகும், உன்னோட உக்கிரத்தன்மைக்கு அந்த இடம்தான் சரின்னு சொல்லி குலிகாவை பூமிக்கு அனுப்பி வச்சாரு. அதனாலதான் Guliga அநீதியை பார்த்தா சும்மா விட மாட்டாரு. அது மட்டும் இல்லாம துளுவ நாட்டு மக்களும் அவரை நீதியை அமல்படுத்துற காவல் தெய்வமா கும்பிடுறாங்க. இந்த ரெண்டு தெய்வங்களும் பூலோகத்துக்கு வந்த பிறகு பஞ்சுர்லி அமைதியா காக்க நினைச்சாரு. Guliga எல்லாத்தையும் அழிச்சு நீதியை நிலைநாட்ட நினைச்சாரு. கிட்டத்தட்ட ஒரே நிலம் மேல அவங்களோட ஆதிக்கத்தை காட்டணும்னு சண்டை போட்டாங்க. ஒரு காலகட்டத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சண்டை நடக்குது. அதனால அந்த பகுதியே பயங்கரமா பாதிக்கப்பட்டு அதிர்ந்து போச்சுன்னு சொல்றாங்க. இந்த சண்டை ரொம்ப நாளா தொடர்ந்து போக அதனால துர்காதேவியே வந்து தலையிட்டு பஞ்சுர்லி கிட்டயும் Guliga கிட்டயும் சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது, நீங்க எதிரிகள் இல்ல, ஒரே நிலத்தை காக்குற சகோதரர்கள். பஞ்சுர்லி கருணை காட்டுவாரு, Guliga நீதியை நிலைநாட்டுவாருன்னு சொல்லி துர்காதேவி இந்த ரெண்டு தெய்வங்களையும் சமாதானம் செஞ்சு ஒரு ஒப்பந்தமும் போட்டு வைக்கிறாங்க. அந்த ஒப்பந்தம்படி PanjurliDeivam மண்ணில் இருக்கிற எல்லாத்துக்கும் தாய் மாதிரி கருணையோட வரம் கொடுப்பாரு. GuligaDeivam PanjurliDeivamக்கு துணையா இருந்து யாரெல்லாம் நியாயத்தை மீறுறாங்களோ, யாரெல்லாம் தப்பு பண்றாங்களோ அவங்க எல்லாரையும் அவரோட உக்கிரத்தால அழிச்சு நீதியை நிலைநாட்டுவாரு. இந்த ஒப்பந்தம் போட்ட அப்புறம் தான் GuligaDeivam பஞ்சுர்லியோட கூட்டாளியாகவும் சீடராகவும் மாறி அவருக்கு துணையா நின்று நீதி வழங்க ஆரம்பிச்சாரு. அதனால தான் துளு நாட்டுல இந்த ரெண்டு தெய்வங்களையும் ஒரே சடங்குல ஒன்னா வழிபடுறாங்க. பஞ்சுர்லி வாக்கு கொடுப்பாரு, யாராச்சும் நீதியை காப்பாத்தலைன்னா Guliga தண்டனையை கொடுப்பாரு. கடைசியா படத்துல வர அந்த பூதகோல சடங்கை பத்தி பேசுவோம். இது ஒரு ஆன்மீக சடங்காவே பார்க்கப்படுது. இந்த வேஷம் போடுற கலைஞர் ஒரு கட்டத்துல உண்மையிலேயே அந்த தெய்வ சக்தியால ஆட்கொள்ளப்படுறாருன்னு மக்கள் நம்புறாங்க. அவர் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் தெய்வத்தோட வாக்குன்னு நினைச்சு அந்த மக்கள் பின்பற்றிட்டு வராங்க. இதுதான் பஞ்சுர்லி தெய்வமும் Guliga தெய்வமுடைய கதை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.